உண்மையிலேயே தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த காவல்துறைக்கு மீண்டும் பலமுறை நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இந்த தவறை வெளிக்கொண்டு வந்ததற்கு. நாமக்கலை சேர்ந்த பிரதீப் என்பவருக்கு அனுப்பி விடைகளை கேட்டது நாமக்கல். அப்போ போலீஸ் கான்ஸ்டபிள் 40 வயசு வரைக்கும் எழுதவே முடியாது. பிறகு எதுக்கு நாமக்கலை சேர்ந்த பிரதீப்புக்கு அனுப்பியிருக்கிறாங்க? அப்போ பிரதீப் யார்? அவர் எக்ஸாம் எழுதலை அப்படின்னா அவர் எக்ஸாமுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு கோச்சிங் கொடுக்கக்கூடியவரா? ஏன்னா 40 வயசை சேர்ந்தவர் எக்ஸாம் எழுத முடியாது. போலீஸ் கான்ஸ்டபிள் எக்ஸாம் 40 வயசை சேர்ந்தவர் எழுத முடியாது. அப்போது பிரதீப் என்பவர் யார்? அவருடைய ரோல் என்ன? அப்போ இந்த தேர்வை எவ்வளவு கண்ணும் கருத்துமாக நாம் நடத்தியிருக்க வேண்டும். இப்போ என்ன கொஸ்டின் அப்படின்னா, நீங்கள் வந்து தென்காசியிலேருந்து சிவகிரிக்கு போயிருக்குது, சிவகிரியிலேருந்து நாமக்கலுக்கு கொஸ்டின் போயிருக்குது, அங்கே சேலத்தில் ஒருத்தங்களை வந்து இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. வேறு எங்கெல்லாம் இது பயணம் செய்திருக்கிறது? இந்த கேள்வித்தாள் வேறு எங்கெல்லாம் பயணம் செய்திருக்கிறது? செங்கல் சூளையில் தான் வேலை பார்க்குறாரு அந்த சம்மந்தப்பட்ட நபர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதி கான்ஸ்டபிள் ஆயிடலாம்னு நினச்சிருப்பாரு. இனிமேல் எக்ஸாமே எழுத முடியாமல் போயிடும். கடைசி வரைக்கும் வாழ்க்கை செங்கல் சூளையிலே போயிடும். இது நமக்கு தேவையா? மாணவ மாணவிகள் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இது போன்ற விஷயங்களில் தயவு செய்து ஈடுபடாதீர்கள். இங்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை தான் போய்விட்டது. இங்கே யாருமே ஹெல்ப் பண்ண வர மாட்டாங்க, யாரும் இதில் இன்வால்வ் ஆக மாட்டாங்க. நீ பண்ணுறா பார்த்துக்கலாம் அப்படின்னு யாராவது சொன்னால் கூட அவங்க இன்றைக்கி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எங்களுக்கு தெரியாதுன்றவாங்க. இவர்களுக்கு கிடைத்த இந்த தண்டனை நமக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும்.